ஆக்சுவலி வெளியே விழுந்துட்டேன். அது வெளியே விழுந்தோடனே ஃபுல்லாக டோட்டலாக அப்செட்டு, என்னாச்சு ஏதாச்சுன்னு. அப்போ தான் தெரியும் என்னை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸே அப்போ தான் தெரியும் லலிதாக்கே.
அங்க எனக்கு கிடைச்ச கிஃப்ட் வந்து அம்மா, அப்பா, மாமா, இவங்க 3 பேரும் தான். நான் ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாருன்னா வந்து லவர்ஸுங்களுக்கு வந்து தான் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஏய் இல்லப்பா,
இந்த மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து அது சந்தோஷமான விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்க வீட்டுல வந்து மாமா அதெல்லாம் சொல்லின்னு இருந்தாரு. அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன்.
ஏய் இல்லை இல்லை இல்லை, ஏய்
நிறைய ஹஸ்பண்டுங்களுக்கு வந்து இன்னைக்கு துக்கமான நாள்.
ஏன்டா கல்யாணம் பண்ண போன்ட்டா அடிப்பாவி.
ஆமா, ஏன்டா லவ் பண்ணோம்.
ஏய் நான் அப்படியே நினைக்கிறேன், ஏய் I love you D.
ஐயோ ஐயோ. ரெடி வந்து நீங்க வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து நான் பார்க்கல, மறுபடியும் லவ் ஸ்டோரி போடுன்னு சொல்றீங்க.
ஆ சரி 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 சரி, பேன தட்டா பேன தட்டா அப்பா பேன தட்டா.
கண்டிப்பா போடுறோம். எங்களுக்கு வந்து அதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது பாப்பா கிட்ட. இன்னைக்கு வந்து சின்னதா ஷார்ட்டா எங்களோட லவ் ஸ்டோரி சொல்லி முடிச்சுக்கலான்னு இருக்கோம்.
அதோட வந்து லவ் ஸ்டோரிக்கு அப்புறம் வந்து நாங்கள் எப்படி வந்து ஃபஸ்ட்டு டிக்டாக்ல எப்படி அறிமுகமாகணுன்ட்டு ஒன்று இருந்தது இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து நான் வீடியோ போட்டுருந்தேன். இந்த அம்மா வந்து டூயட் பண்ணுவாங்க, அந்த வீடியோ வேற இருக்கு.
கண்டிப்பா அதை வந்து இந்த வீடியோல நாங்க ஷேர் பண்றோம். இன்னொரு விஷயம்னா, இன்னைக்கு வந்து லவர்ஸ் டே அன்னைக்கு வந்து எனக்கு எதுவுமே தெரியல. இதோ கல்யாணம் ஆகாது 6 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி லவர்ஸ் டே வரப்போ உனக்கு என்ன வேணும் என்ன வேணும் கேட்டேன். இந்த பூ வந்து எனக்கு வந்து அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. மறக்காம பூ நிறைய பேர் வந்து அக்கா பூ வச்சா நீங்க அழகா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். உண்மையாவே எனக்கு பூவுனா பிடிக்கும், பிடிக்காதெல்லாம் இல்லை. பாப்பா கிட்ட வந்து பூ வைக்க முடியல, ஆனா பிச்சு போட்டுறாங்க. பூ வந்து கசக்க கூடாது, நசுக்க கூடாது, அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதனாலதான் வந்து பூ வைக்கல நானு.
அதுக்கப்புறம் வந்து லட்டுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஃபர்ஸ்ட் டிக்டாக்ல பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து
நான் தான் டூயட் பண்ணேன்.
இந்த அம்மா தான் டூயிட் பண்ணாங்க, லலிதா தான் டூயிட் பண்ணா. அது ஒரு ஒரு வீடியோ பண்ணும் போதெல்லாம் நான் வேணாம் தான் சொல்லுவேன், டூயிட்லாம் பண்ணாத லலிதா வேணாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா டூயிட் பண்ணி ஃபஸ்ட்டு நாங்கள் மீட் பண்ண ஃபோட்டோ வந்து இதுதான். நீங்கள் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் மீட் பண்ண ஃபோட்டோஸு. இதில் தான் நாங்கள் வந்து வெளியே போயிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்தோடனே திருவிழாவுக்கு வந்தது. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து திருவிழாவுக்கு தான் வந்தான். அதுக்கப்புறம் வந்து பல விஷயம் நடந்தது. அது என்னன்னா வந்து திருவிழாவுக்கு வந்துட்டு போகும்போது தான் வந்து நான் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேன். ஆக்சுவலி வெளியே விழுந்துட்டேன். அது வெளியே விழுந்தோடனே ஃபுல்லாக டோட்டலாக அப்செட்டு, என்னாச்சு ஏதாச்சுன்னு. அப்போ தான் தெரியும் என்னை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸே அப்போ தான் தெரியும் லலிதாக்கே, இப்படியெல்லாம் ஒரு இது இருக்கா அப்படின்ட்டு.
அங்க
ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, லவ் பண்ணும்போது அவங்க எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி கேரக்டரு, அவங்களால என்ன முடியும் என்ன முடியாது, இவங்களால தான் இதெல்லாம் இருக்கு, மொத்தமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க.
பிக்க கூடாதுமா, பிக்க கூடாதுமா.
அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுங்க. ஏன்னா வந்து உதாரணம் வந்து லலிதா தான். என்னை பற்றி டிக்டாக்ல எல்லாமே பண்ணுவாங்க. டிக்டாக்ல வந்து எல்லாருமே டூயிட் பண்ணுவாங்க, நடிப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் வந்து அந்த பர்சன் பற்றி ஃபுல் எதுவுமே தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கின்னு பின்னாடி ஓ உங்களுக்கு இந்த மாதிரி அப்படிலாம் நினைக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஒருத்தரை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கின்னு அப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கின்னு வாழ்க்கையில் சந்தோஷமா இருங்க. ஏன்னா வந்து புரிதல் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
இது நம்மளுக்கு எத்தனாவது லவர்ஸ் டேப்பா?
இது வந்து அஞ்சாவது லவ் 5 years completed.
அஞ்சாவது லவர்ஸ் டே.
எங்களுடைய லவ் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எங்களுடைய லவ் எப்படியாப்பட்டதுன்ட்டு. அது வந்து ஃபுல்லாக டீட்டெயில் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து அவங்க தாத்தா வந்துட்டாரா, அவங்க தாத்தா வந்தனால கத்தின்னு இருக்கா. இந்த பாருங்க பொம்மை, இந்த வாங்கிக்கோ. 5 வருஷம் லவ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடு. இதுக்கப்புறமும் நாங்கள் லவ் பண்ணிட்டு தான் இருப்போம். இதுக்கப்புறமும் நாங்கள் மேல் மேலும் உங்கள் ஆதரவோடும் மக்களுடைய அன்பும் பெற்றதுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
இந்தாங்க இந்தாங்க. மாமா சொன்னாங்க லலிதா வந்து என்னை புரிஞ்சுக்கினாங்க, லவ் பண்ணதுக்கு முன்னாடி வந்தாங்க, பார்த்தாங்க, பேசினாங்க சொன்னாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். நான் வந்து மாமாவை லவ் பண்றதா இல்லைன்னு சொல்ல, உண்மையாலுமே வந்து மாமா மேல பாசம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இருந்தாலும் வந்து விஷயம் என்னன்னா வந்து எனக்கு கிடைச்ச கிஃப்ட் வந்து அம்மா, அப்பா, மாமா, இவங்க 3 பேரும் தான் நான் சேர்த்து சொல்ல முடியும். மாமா ஒண்டின்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க. கண்டிப்பா வந்து மனசார சொல்றேன், இன்னைக்கு வந்து லவர்ஸ் டே. அது வந்து கடவுள் வந்து சொல்றேன், எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்னு பாத்தீங்கன்னா மாமாக்கு அப்புறம் அம்மா, அப்பா, அவங்களுக்கு அப்புறம் வந்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பா, அவ்வளவுதான். இந்த லவர்ஸ் டேல எனக்கு கல்யாணம் ஆகி வந்த லவர்ஸ் டேன்னு எனக்கு கிடைச்ச பெரிய பெரிய கிஃப்ட் அவங்க தான். ஹஸ்பண்டை நம்பி ஒண்டி ஒரு ஒரு பொண்ணுங்க இருந்துட மாட்டாங்க, லவ்வரை நம்பி ஒண்டி ஒரு ஒரு பொண்ணுங்க இருந்துட மாட்டாங்க. அவங்க மாமியார் மாமனாரையும் தான் நம்புவாங்க. இது வரைக்கும் நான் மாமியார் மாமனார் ஷேர் பண்ணதில்லை, அப்பா அம்மா தான் சொல்லியிருக்கேன். டிக்டாக் வீடியோ வரும், கண்டிப்பா மறக்காம அதை பாருங்க, சரிங்களா?
அப்படி இந்த சேனல்ல வரலன்னா லலிதா கமல் சேனல்ல வரும், நீங்க அதில் பாருங்க. ஒரு லவ் கூட, ஒரு I love you கூட ஒன்று கூட சொல்லுங்க. காலையிலேருந்து
I love you பா,
இருக்கேன், ஒரு I love you கூட சொல்ல.
I love you love you love you love you சொன்னேனே, உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தேனே,
ஐயோ ஸ்ரீவாணி,
கண்ணுல காதல் கேமரா சொல்லிட்டேன், போதுமாப்பா?
ஸ்ரீவாணிமா. Okay.
I love you love you நான் பாட்டே பாட்டேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.